அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நம்ம வேத தியானத்திற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். யாராவது ஒரு சத்தமாய் வாசிப்போம். யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார்.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார்.
பிதாவுக்கு பிரியமானவைகளை
பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவராய் இயேசு சொன்ன அந்த வார்த்தைகளை தான் வாசிக்க கேட்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு சொன்னார், நான் பிதாவுக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்கிறபடியால் என்னை அனுப்பின பிதா என்னை தனியே இருக்க விடவே இல்லைங்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலே நம்ம தியானிக்கிற ஒரு தலைப்பு, இயேசு கிறிஸ்து விரும்புகிறபடியே செய்யுங்கள், அவர் அவருக்கு பிரியமானவைகளையே செய்யுங்கள். ஆமென். அதை நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த பூமியிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை வாழ்ந்து காட்டியிருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். அவர் இந்த பூமியில வாழ்ந்த முப்பத்தி மூன்றரை ஆண்டுகளும் பிதாவுக்கு பிரியமானவைகளையே செய்து வந்தார். அல்லேலூயா. பிதாவுக்கு விருப்பமானவைகளையே செய்து வந்தார். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்று சொல்கிறார். என்னை அனுப்பின பிதா என்னுடனே கூட இருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். அப்ப பிதாவானவர் அவருடன் கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி வந்தார். அல்லேலூயா. அது மாத்திரம் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் அவர் குணமாக்குறவராகவே சுற்றி சுற்றி வந்தார். ஏன்னா பிதா அவரோட கூட இருந்தார். அல்லேலூயா. ஏனென்றால் அவருக்கு பிரியமானவைகளையே அவர் என்ன விரும்புகிறாரோ அதைத்தான் செய்தார். அவர் என்ன பேச வேண்டும் என்று சொன்னாரோ அதைத்தான் பேசினார். என்ன அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று காட்டினாரோ அதைத்தான் அவர் செய்தார். இவ்விதமாக ஒவ்வொன்றும் அங்கே பிதாவுடைய விருப்பப்படியே செய்தபடியினாலே அவர் பிதா கூடவே இருந்தார், தனியே இருக்க விடவே இல்லையா. ஆமென். ஆமா, ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அப்ப இயேசு எதை விரும்புகிறாரோ அதையே நீங்கள் நானும் செய்யும் பொழுது நம்மையும் அவர் தனியே இருக்க விடவே மாட்டார். சுவாசிக்கிறீங்களா? ஆமென். அல்லேலூயா. அவர் விரும்புகிறதையே நாம் செய்தால் நம்மையும் தேவன் தனியே இருக்கவே விட மாட்டார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்கிறது, அவர் எதை விரும்புகிறாரோ அதையே செய்யுங்கள், அவர் எதை வெறுக்கிறாரோ அதை நீங்கள் என்ன செய்யுங்க, வெறுத்து விட்டு விடுங்கள்.
ஆமென். இயேசு எதெல்லாம் வெறுக்கிறாரோ அதை நாம என்ன செய்யணும்? வெறுக்கணும். ஸ்தோத்திரம். அப்ப தேவனுடைய விருப்பத்தை செய்ய நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில உம்முடைய விருப்பத்தை தான் நான் செய்வேன் ஆண்டவரே என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்து அருமையானவர்களே அதை நிறைவேற்ற முற்பட வேண்டும். ஆமென்.
ஆமென்.
ஆம், தீர்மானம் எடுக்கணும். தானியேல் ஒரு தீர்மானம் எடுத்தான். அதே போல நாம ஒரு தீர்மானம் எடுக்கணும். இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்கள் எல்லாம் இயேசுவே உமது விருப்பத்தை தான் நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் தேவனையே பிரியப்படுத்த பார்க்கிறேன். கலாத்தியர் ஒன்று பத்துல அவர் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். நான் யாரை பிரியப்படுத்த பார்க்கிறேன்? இன்னும் நான் மனுஷரையா நான் பிரியப்படுத்த பார்க்கிறேன்? இல்லை, நான் மனுஷரையே பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே.
அல்லது
நான் மனுஷரையே பிரியப்படுத்தி பிரியப்படுத்தி வாழ்ந்தது போதும். இந்த உலகத்தையே பிரியப்படுத்தி பிரியப்படுத்தி வாழ்ந்தது போதும். ஆமென்.
ஆமென்.
யாரை பிரியப்படுத்தணும்?
கர்த்தரை.
கர்த்தரையே பிரியப்படுத்துவார். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், நான் யாரை பிரியப்படுத்த பார்க்கிறேன்? இனி ஒருபோதும் நான் மனுஷனை பிரியப்படுத்தி வாழ மாட்டேன், நான் தேவனையே பிரியப்படுத்தி வாழ போகிறேன் சொல்லி அங்கே பவுல் சொல்கிறதை பார்க்கிறோம். நான் அன்பானவர்களே, ஆகவே எதை செய்தாலும் வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது எதை செய்தாலும், அதாவது இயேசு நாமத்திலே செய்யுங்கள். அது மாத்திரமல்ல, இயேசுவின் விருப்பப்படியே செய்யுங்கள். அல்லேலூயா. ஆமா, இயேசு என்ன விரும்புகிறாரோ அதையே செய்யுங்கள். எதை செய்தாலும். அதைத்தான் கொலோசியர் மூன்று பதினேழு பதினேழுல வாசிக்கிறோம். எதை செய்தாலும் அவர் முன்னிலையாக ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால செய்து அவர் முன்னிலையாக பிதா என்ன செய்யுங்கள்? ஸ்தோத்திரியுங்கள். எதை செய்தால் மனுஷர்களுக்கென்று செய்யாதீர்கள், கர்த்தருக்கென்று எப்படி செய்யுங்க? மனப்பூர்வமாய் செய்யுங்கள் என்று சொல்லி இருபத்தி நாலாவது வசனத்துல வாசிக்கிறோம். ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள்ளே வருவதற்கு முன்பதாக பாருங்கள், தேவன் விரும்புகிறதையும் செய்ய முடியவில்லை. இன்னும் மனுஷன் தான் விரும்புகிறதை கூட என்ன செய்ய முடியும்? செய்ய முடியவில்லை. எத்தனையோ மனிதர்கள் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார்கள், தீர்மானம் எடுக்கிறார்கள், விரும்புகிறார்கள். ஆனால் என்ன செய்ய முடியல? வாழ முடியும், விருப்பத்தை நிறைவேற்ற முடியல. அவங்க விருப்பத்தையே நிறைவேற்ற முடியல. எனக்கு அன்பானவர்களே, அதுதான் கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பதாக, ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக ஒரு மனிதனுடைய நிலை அதுதான். அதான் பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்கு முன்னால சோத்திரம், நான் விரும்புகிறதை என்னால் செய்ய முடியவில்லை. ரோமர் ஏழு பதினஞ்சுல நீங்கள் வாசிக்கும் நீங்கள் வாசியுங்கள். ரோமர் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கே
உம் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை.
சம்மதி இல்லை.
உம்
நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன்.
ம் பத்தொன்பதாவது வசனம். ஆதலால் ம்
ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன்.
இதுதான் கிறிஸ்துவுக்கு முன்னால, கிறிஸ்துவுக்குள்ள வருவதற்கு முன்பதாக ஒரு மனிதன் அப்படிதான். அவன் நன்மை செய்ய விரும்பினாலும் கூட நன்மை செய்ய முடியவில்லை. விரும்பாத தீமைகளையே செய்து கொண்டிருக்கிறார். எத்தனை குடிகாரர்கள் இன்னைக்கு நான் குடிக்க மாட்டேன்னு தீர்மானம் எடுக்கிறாங்க. ஆனா என்ன செய்ய முடியாது, நிறைவேற்ற முடியல.
முடியும்.
அருமையானவர்களே, இதுதான் மனுஷனுடைய நிலைமை. இன்னைக்கு நான் விரும்புறதை நிறைவேற்ற முடியல, தேவன் விரும்புகிறதை நிறைவேற்ற முடியவில்லை. கிறிஸ்துவுக்குள்ளே வந்து விட்டார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
மிகப்பெரிய ஒரு வெற்றியை காண்கிறார், மிகப்பெரிய ஒரு மாறுதலை காண்கிறார். ஹல்லேலூயா. அருமையானவர்களே, ஸ்தோத்திரம். தேவன் விரும்புகிறதையே செய்ய கூடிய ஒரு நிலைமை அவருக்குள்ள உண்டாகும்.